வணக்கம். இன்னைக்கு ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்கான ஒரு மருந்து தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேஷஸ் வரும். அடுத்து வந்து அந்த இச்சிங் தாங்க முடியாமல் எப்போவுமே சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு சில மருந்துகள் எடுத்தாலும் சரியாகாது. அது என்ன ரீசன்னால இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்கள் உடம்புல வந்து அளவுக்கு அதிகமான வியர்வையினால இருக்கலாம், ரத்தத்தில் வந்து ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் இருக்கலாம், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சோப்போ இல்லைன்னா சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஏதாவது ஒன்று அலர்ஜியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை வரும். இதுக்கு சித்த மருத்துவத்தில் எந்த வகையான மருத்துவ முறைகளை மேற்கொள்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய குடல் கழிவுகளை வெளியேற்றதுக்கான மருத்துவ முறைகளை எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு மலச்சிக்கலோ இல்லை வந்து குடலில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை சரிப்படுத்துறதுக்கான மருந்து எடுத்துக்கொள்ளணும். ரெண்டாவது வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய மருந்துகளை எடுத்துக்கொள்ளணும். ஏன் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள்னாலையும் இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரலாம். அதிகமாக வந்து ஹிஸ்டமைன் செக்ரீட் ஆகிறதுனாலையும் வந்து இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரலாம். அடுத்து வந்து அந்த அலர்ஜிக்கான மருந்தை வந்து கொடுக்கும்போது இது வந்து சரியாகும்.